உடனே லட்சுமணனை கூப்பிட்டார். லட்சுமணா, நம்ம அரண்மனையில் நிறைய ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்குது, தனம் இருக்குது. இது இத்தனையும் 14 வருஷம் பூட்டி தானே கிடக்க போகிறது. நான் அதையெல்லாம் பிராமணாளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், தானம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால நீ வசிட்டரை கூப்பிடாத, அவருடைய புள்ள சுயஜ்ஞரை அழிச்சுன்னு வா. ஏன்னா வசிட்டர் பட்டாபிஷேகத்துக்காக ரட்சாபந்தனம் பண்ணியிருக்கார், அவருக்கே காட்டுக்கு போகிறேன்னு தானம் பண்ணினா மனசு சங்கடப்படும். அதனால அவரை கூப்பிடாத, அவர் புள்ளைய கூப்பிடு, பிராமணாலெல்லாம் கூப்பிடு, பிராமணேபியஸ் தபஸ்விபியா எல்லாருக்கும் கொடுத்துருவோம், சேர்ந்து கொடுத்துருவோண்டா லட்சுமணான்னார். உடனே லட்சுமணன் சுயஜ்ஞரை பார்க்க போகிறான், அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இருக்காராம் அவர். தம்பி பிரமக்ஞகாரஸ்தம், அக்னிஹோத்திர சாலையில் உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கார்.
वन्दित्वा
சேர்ந்து வசிட்டர்கிட்ட படித்தவாளாம் இவாள்லாம். அதனால சகேபியாகச்ச பஷ்ய, சகேன்னு கூப்பிட்றா, ஃப்ரெண்டு வேற.
व्यागच्छ पश्यत्वं
நீங்கள் வந்து பாருங்கோ கைகை பண்ண காரியத்தை, சுவாமி கிளம்பின்னு இருக்கார், நீங்கள் வரணும்னு சொல்ல அவரும் வந்துட்டார். நிறைய வேத வித்துக்கள் பாராளும் பட எல்லாத்தையும் தானம் பண்ணாரா சுவாமி. எல்லாத்தையும் எடுத்து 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 எல்லாத்தையும் கொடுக்குறார் சுவாமி. கொடுத்து மாளல்ல, என்னடா பண்றதுன்னா லட்சுமணனை பார்த்தார். லட்சுமணா முடியலைங்கிறான். கூட கூடையா மூட்டை மூட்டை மூட்டையா கொண்டு வந்து கொட்டுறா, அள்ளி அள்ளி கொடுக்குறா, ஆக மாட்டேங்க. பார்த்தார் சுவாமி, இனிமேல் கொடுக்க வேண்டாம்டா, யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கிட்டுண்டான்ட்டு. எல்லாத்தையும் கொடு, யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கிட்டேன். இந்த நேரத்தில் ஒரு பிராமணன் வர்ற, திரிஜட்டர்னு பேர். அவர் பஞ்சகச்சமா ஷட்கச்சமா சப்தகச்சமான்னு தெரியல, பரம தரித்திரர், கிழிய கிழிய இழுத்து சொருகின்னு இருக்கார் வேஷ்டியை. வயசானவர், பால்யமான பத்னி, நிறையா குழந்தைகள். இவர் இவ்வளவு ஏழ்மையா அவருக்கு. வால்மீகி ராமாயணத்திலே விலட்சணமான கதை இது. அயோத்தி வர்ணனம் பண்ணும் பொழுதே வால்மீகி சொல்றார், நாகுண்டலி தரித்திரனே கிடையாதுன்னு. அயோத்தியில தரித்திரனே கிடையாதுன்னு. இவர் தாரித்திரத்தில் இருக்கார். இவர் மட்டும் என்ன விதிவிலக்கான்னார், இவர் பிடிவாதம் பிராமணன், வேற வேற அட்வொகேட் லாயராக ஆக முடியாது, ஆடிட்டர் ஆக முடியாது, பணம் வரத்துக்கு. வேதாத்தியனம் பண்ணியிருக்கார், யாஜகம்தான் வாங்கணும். இவருக்கு ஒரு நியமம், யார்ட்டையும் கையை நீட்டுறதில்லைன்னு. பிராமணன் வேற விருத்தி தெரியாமல் இப்படி இருக்கிறவன் கையை நீட்டுறது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஏழ்மை.
அவருக்கு ஒரு பிடிவாதம் என்னன்னா யார்கிட்டையும் கையை நீட்டக்கூடாது. இப்போ ஏன் வந்தார்னா சம்சாரம் உபதிரவம் தாங்காமல் வந்துட்டார். ராமர் காட்டுக்கு போகிறார், நிறையா கொடுக்குறார், நீங்களும் போய் கேளுங்கோ கொடுப்பார், குடும்பம் இப்படி கஷ்டப்படுறதேன்னு அவ அனுப்பிச்சிருக்கா. அவளும் வந்துட்டா. கையில் ஒரு இரும்பு தடி வச்சுட்டு இருக்கார். அவரை பார்த்தார் சுவாமி, பரிகாச சமன்விதம்.
समन्विताः
கொஞ்சம் சுவாமி கிண்டல் பண்ணார். பரிகாசம் ஒரு பொழுதும் பண்ண மாட்டார், அவர் குணமே இல்லது. அவருக்கு என்னதோ காட்டு கிளம்புற நேரத்தில் இப்படி அவரை பார்த்து செத்த பரிகாசம் பண்ண தோணிடுது போல இருக்கு. அவரை பார்த்தார். கூந்தாலி, கூந்தாலின்னு ஒன்று, கோடாலின்னு மரம் வெட்டுறது. கூந்தாலிங்கிறது ரெண்டு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கும், ஒரு டைப்பாக இருக்கும். ஒன்று கூர்மையாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் பட்டையாக இருக்கும். அதுதான் பூமியை தோண்டி கிழங்குகளெல்லாம் பறிக்கிறது. இதெல்லாம் அபாஸ்ய பாலம் குத்தாலம் குருஷ்வ வச்ச எல்லாம் அதை சுமந்துன்னு வர்றாராம் அவர். இந்த பிராமணன் கையில் ஒரு தடிகம்பை வேற வச்சுட்டு இருக்கார். பார்த்தார் சுவாமி, இவ்வளவு ஏழ்மை, உடம்பு மெலிஞ்சு கிடக்கு, ஏகப்பட்ட குழந்தைகள், சம்சாரம், கிழிஞ்ச வேஷ்டி, தார் தாரா உடம்பு வெடிச்சிருக்கு, தாரித்ரியம். முகத்தை பார்க்கிறார், பிருக்வங்கிர சமம் தி பிருகு அங்கிரஸ் மாதிரி இருக்கு பிரம்ம தேஜஸ் தபஸ். திரிஜட்டம் ஜனசம்சதி ஆபஞ்சமா. பார்த்தார் சுவாமி.
कक्षायां
அவரே சொல்றார், நிர்தனா பகுபுத்ரோஸ்மி, நிறையா வயசு, ரொம்ப குழந்தைகள், தம்படி பணம் கிடையாது கையில். உஞ்சவிருத்திர்வனே நித்தியம், என்ன என்ன செத்த பாருன்னு குடுன்னு கேட்கல அவர்.
वने नित्यं प्रत्यवे
பிரத்யவேக்ஷஸ்வமாமிதி குடுன்னு விரதம் இருக்கு, இப்படி கஷ்டப்படுறேன், என்ன செத்த பாருங்கோ. சுவாமி பார்த்தார், இவ்வளவு டெக்னிக்காக வேர்டு யூஸ் பண்றார் இவர். அவரோட விரதம் கையை நீட்டுறதில்லைன்னு. இவர் ராமர்கிட்ட நீட்ட தான் வந்திருக்கார். ஆனால் கையை நீட்டி தேகின்னு கேட்டுடாமல், நான் ரொம்ப ஏழை பிராமணன், உஞ்சவிருத்தி பிராமணன், கஷ்டப்படுறேன், என்னை செத்த பாருன்னு. பிரத்யவேக்ஷஸ்வ மாமிதி.
मामिति
சுவாமி பார்த்த தமுவாச்ச ததோ ராமா பரிகாச சமன்விதம்.
समन्वितं
அப்பதான் சொத்த கிண்டல். ஏன் அப்படின்னா அவர் இவ்வளவு துக்கத்துக்கு நடுவில் ராமர் சிரிச்சாரேன்னு நாம சந்தோஷப்படணும். இப்போ ராமருக்கு செத்த பரிகாசம் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாரோன்னு பக்தாளாக இருந்தால் அப்படிதான் நினைக்கணும். இவ்வளவு துக்கத்துக்கு நடுப்பில் அவரை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிராமணன் வந்தார், இல்லைன்னா ரொம்ப மனசு எவ்வளவு சிரமம் இருக்கும். அவர் அந்த நேரத்தில் இந்த சிரிச்சுண்டு சுவாமி அவரை பார்த்து ஒரு காரியம் பண்ணும், என்ன நேராக மாடிக்கு போங்கோ, அங்கே 7வது மாடி 8வது மாடி போங்கோ, அங்கேருந்து பார்த்தேன்னா சரயூ நதி தெரியும். அந்த சரயூ நதி வரையில் பசுக்கள் கட்டியிருக்கு, மேஞ்சன் இருக்கு. எல்லாம் என்னோட பர்சனல் கோதனம், ராஜ்யத்துல என்னோடது அது. நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்க, இந்த தடியை எடுத்துன்னு சுத்துங்கோ, சுழட்டி எரிங்கோ, அது எவ்வளவு தூரம் தள்ளி போய் விழறதோ அவ்வளவு பசுக்களை நீங்கள் உங்கள் ஆசிரமத்துக்கு ஓட்டின்னு போயிடும். சுவாமி பரீட்சை பண்ணாராம் அவர் பலத்தை. அவர் என்ன பண்ணார்? நேராக மாடிக்கு போனார். சசாட்டியும் துவரித கட்டியாம், இடுக்கில் வந்து இடுப்புல வஸ்திரம் இருக்கு, உத்தரி எடுத்து பெல்ட் மாதிரி டைட் பண்ணிட்டாராம்.
त्वरितकट्यां सम्भ्रान्तः
அவர் தயாராகிட்டார் கம்பு சுழற்றுறதுக்கு. சம்பிராந்தா பரிவேஷ்டிதா, ஒரு பரபரப்பு வந்துடுத்து இருக்கு.
परिवेष्ट्यतां
மாடிக்கு போய் பசுமாட்டை பார்த்தாரு, ஆசை வந்துடுத்து. ஏன்னா கொஞ்சம் தம் கட்டி ஒரு 10 அடி தள்ளி போச்சுன்னா 10 பசுமாடு கூட கிடைக்கும். அதனால அவருக்கு ஒரு சம்பிரமம் வந்து மேலே போய் தண்டத்தை அந்த இரும்பு தடியை சுத்துறாரு சுத்துறாரு சுத்துறாரு, சுத்தின்டே இருக்காராம் அவர். ஏன்னா சர்வ பிராணேன வேகிதா ஆவித்ய தண்டம் ஜிக்ஷேபா, சர்வ
सर्वप्राणेन वेगितः
சர்வ பிராணனையும் சக்தியும் கைக்கு கொடுக்குறார். கொடுத்து சுழட்டி எரிஞ்சார் பாருங்கோ. அது என்னாச்சுன்னா சதீர்த்வா சரயூ தீரம் தண்டஸ்தஸ்ய கராச்சு.
यूपारं दण्डस्तस्य कराच्युतः।
எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தா அவரை சுத்தினது 20 அடி விழும், 25 அடி விழும், ஒரு 10 பசுமாடு 20 மாடு அவருக்கு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கு. இவர் சுத்தினது என்ன ஆச்சுன்னா சரயூ நதி வரையில் தான் ராமரோட சொத்து. சரயூ நதி தாண்டி 2 வரலாங்க தள்ளி விழுந்துதான் அது. அப்படின்னா உசிரை கொடுத்து சுத்தி இருக்கார் அவர். உடனே சுவாமி அவரை நமஸ்காரம் பண்ணி, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்கோ, நான் உங்களை பரிகாசம் பண்ணணும்னு பண்ணலை. பல குழந்தைகளோடு வரார், சிறுமியான மனைவி, வயசானவர், உங்களுடைய சக்தியை லோகத்துக்கு காமிக்கிறதுக்கு பரீட்சை பண்ணேன். உங்களுக்கு எவ்வளவு பௌருஷம்னு காமிக்கிறதுக்கு நான் பரீட்சை பண்ணினேன். உங்களோட தேஜஸ் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் பண்ணினேனே தவிர நான் தப்பான எண்ணத்தில் பண்ணலேன்னு சுவாமி க்ஷமாபணம் கேட்டேன். ஏன் இப்பேற்பட்ட சுவாமி அந்த கம்பை சுத்த சொல்லி தான் கொடுக்கணுமா பசுமாட்டை, வெறும்னா கொடுக்கக்கூடாதான்னார். சுவாமி அவருடைய விரதத்தை பங்கம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
அவர் ஜென்மால யாருக்கும் கையை நீட்டக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கார். இன்னைக்கு வந்தது கூட சம்சாரம் சொன்னதை கேட்டுன்னு வந்துவிட்டார். இன்னைக்கு கையை நீட்டினா விரதபங்கம் வந்துடும். இத்தனை நாள் கையை நீட்டாமல் இருந்து இன்னைக்கு ஒரு நாள் கை நீட்டுற மாதிரி ஆயிடுமோனோ. சுவாமி என்ன பண்ணார்னா, அப்படி ஒரு தர்ம சங்கடம் அவருக்கு வரக்கூடாது. ராஜாங்கத்தில் வித்தை டான்ஸ் ஆடுறது, பரதநாட்டியம் ஆடுறது, அப்புறம் பாட்டு கச்சேரி பண்ணுறது, மேள கச்சேரி பண்ணுறது, வேதபாராயணம் பண்ணுறது, இது மாதிரி சாஸ்திர விசாரங்கள்லாம் பண்ணுறது, இல்லை அவாவாளுக்கு என்னென்ன வித்தை தெரியுமோ அதை ராஜாங்கத்தில் ராஜசபையில் காண்பிச்சா ராஜா அதுக்கு பகுமானம் பண்ணுவான். அவன் பண்ணுற சம்பாவனை கிஃப்டாக ஆகுமே தவிர தானமாக ஆகாது. தனக்கு தெரிஞ்ச வித்தையை காண்பிச்சு வாங்கினா சன்மானம். இவர் வெறும்னா ராமருக்கு கொடுத்துட்டா அவர் கையை நீட்டினார் ராமர் கொடுத்தான்னு ஆயிடும். சுவாமி என்ன நினைச்சார், அவருடைய விரதத்தை பங்கம் பண்ணாமல் அவர் இரும்புத்தடியை சுத்த சொல்லி அவருடைய பலத்தை லோகத்துக்கு பிரகடனப்படுத்தி அந்த பலத்துக்கு சம்பாவனை பண்ண மாதிரி பசுவை கொடுத்தாராம் சுவாமி. என்ன தர்மாத்மாங்க, தர்ம சூக்ஷ்மம் தெரிஞ்சவர். அது மாதிரி சுவாமி அனுகிரகம் பண்ண அவரும் ததா ஆசிஷா பிரத்யவதன் மகாத்மனா, அவரும் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கிளம்பிவிட்டார். சர்வத்தையும் தியாகம் பண்ணியாச்சு, கிளம்பிட்டேன்ட்டார் சுவாமி. தசரதனி என்னை சபையில் வந்து பார்த்துட்டு போக சொல்லுன்னு விட்டார். நேராக சபைக்கு போய் அப்பாவை நமஸ்காரம் பண்ணுறார். அப்படி ராஜா சபையில் பார்க்குறார், 3 செட்டு மரவுருவி ரெடியாக இருக்குது. ராமர், லட்சுமணர், சீதை. சுவாமி கட்டினுட்டார், லட்சுமண சுவாமியும் கட்டினுட்டார். சீதைக்கு எப்படி கட்டிக்கிறதுன்னு தெரியல. நாதா, இதை காட்டில் உள்ள ரிஷிகள்லாம் எப்படி இதை கட்டிக்கிறா, ரிஷி பத்ரிகள்லாம் இதை எப்படி கட்டிக்கிறா, சொர சொரேன்னு இருக்கே எனக்கு தெரியலையேன்னு விட்டா சீதை. உடனே இப்போ டைம் இல்லை சொல்லிக் கொடுக்கறதுக்குன்னு சுவாமி அவள் கட்டின்னு இருக்கிற பட்டு புடவை மேலேயே இதை சுற்றி விட்டுட்டார். அம்மாவனுடைய திருப்திக்கு, கைக்கு திருப்திக்கு. உடனே பார்த்தார் வசிஷ்டாச்சாரியர், எல்லாரும் ஹோன்னு அழறா. இதை பார்த்தார் வசிஷ்டாச்சாரியால் எழுந்துட்டார். அதிப்பிரவருத்தே துர்மேது, உன்னோட அக்கிரமத்துக்கு எல்லை இல்லாமல் போறதே, துர்புத்தி குலபாம்சி, இந்த சூரிய வம்சத்தையே ஒழிக்க வந்திருக்க நீ.
மேதே கை கை
ராஜாவை ஏமாத்தி மூத்த பிள்ளைக்கு பட்டாபிஷேகம்ங்கிறத மாத்தி உன் பிள்ளைக்கு கேட்டுண்டையே, ராம பட்டாபிஷேகம் தானே நீ கேட்டது, ராமனுக்கு வனவாசம் தானே நீ கேட்டது, ராமன் தானே மர உருவி கட்டிக்கணும். நீ என்னம்மா லட்சுமணனுக்கு சீதைக்கும் கொடுத்த, உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? நாங்கள்லாம் தபஸ்விகளாயிருக்கிறது சத்தியமாயிருக்கிற பட்சத்தில் உன் புள்ள அந்த சிம்மாசனத்தில் ஒரு க்ஷணம் கூட உட்கார மாட்டான். எந்த வேஷத்தை ராமனுக்கு கொடுத்துருக்கியோ அதே வேஷத்தை தான் பரதசத்ருக்னா சீரவாசா வனேச்சரா, இந்த பரதசத்ருக்னாலும் இதே வேஷத்தில் தான் இருக்க போறா.
क्षीरवासा वनेचरः।
ராமன் எங்க இருக்கானோ அது அயோத்தியா ஆக போகிறது. ராமன் இல்லாத அயோத்தி காடாக போகிறது. நகி தத்பவிதா ராஷ்டிரம் எத்திர ராமோ ந பூபதிஹி தத்வனம் பவிதா ராஷ்டிரம்.
यत्र रामो न भूपतिः तद्वनं भविता राष्ट्रं यत्र रामो निवत्स्यति।
எத்திர ராமன் இருக்கிற இடம் அயோத்தியா போகிறது, இல்லாத இடம் காடா போகிறதுன்னு சொல்ல உடனே சுவாமி இதை டைவர்ட் பண்ணி பண்ணும். இது மேலே போயிட்டே இருக்கும், ஆளுகாள் பேசுவா. சுவாமி இப்படிலாம் ஒரு சம்பிரமத்தை ஏற்படுத்த விரும்ப மாட்டாராம். உடனே அப்பாட்ட போய் அம்மா ஒரு நமஸ்காரம் பண்ணினார். கிளம்புறேன்னு விடை பெற்றுக்கொள்கிறார். அப்பாவை பார்த்து தர்மாத்மான்னு கூப்பிடுறார், தர்மிஷ்டாங்கிறார். தார்மிகா, நீங்கள் தர்மம் தெரிஞ்சவள், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எங்கள் அம்மா மகாபதிவிரதை, அவளை கடைசி காலத்தில் சிசுரூடம் பண்ண வேண்டிய காலத்தில் விட்டுவிட்டு உங்கள் பொறுப்பில் விட்டுட்டு போகிறேன், எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும் சொன்னார். விருத்தாஜா அக்ஷுத்ரசீலாஜா அப்படி சொன்ன உடனே சுவாமி கதறிவிட்டார்.
क्षुद्रशीला
ஏன்னா இப்போ அவள் இவ்வளவு அழுதுருக்காளோன்னு கௌசல்ய. இப்போ தசரதன்ட்ட சுவாமி கௌசல்யை ஒப்படைச்சுவிட்டு என்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் துக்க சமுத்திரத்தில் மூழ்கிடுவள், அவளை நீ இது மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்காதவள் இதுவரையில், அதனால நீங்கள் அவளை சமாதானப்படுத்தணும், பார்த்துக்கணும் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டார். அம்மாட்டையும் சொல்லிண்டார். சீதை நமஸ்காரம் பண்ணினா தசரதனுக்கு, கௌசல்யக்கு நமஸ்காரம் பண்ணினா. உடனே கௌசல்யாதேவி அழுதுண்டே சீதை பார்த்து, அம்மா நீ காட்டுக்கு போகிற இடத்துல என் பிள்ளைய உங்கள் ஆத்துக்காரரை அவமரியாதையாக நடத்திடவே கூடாது. தத்வயா நாவமந்தவ்யா புத்திர பிரவ்ராஜிதோ மமா தவதை.
मन्यं प्रव्राजितो वनम्
ஏன்னா உனக்கு பணம் இருக்கோ பணம் இல்லையோ, ஏழையோ பணக்காரனோ, கணவன் தான் தெய்வம். அவன் நீ தப்பா பேசிடாத, அவமரியாதை படிச்சிடாத. ஏன்னா இல்லாத நாளில் குத்தலாக சொல்லணும்னு தோணுமா. நீ வேற ஒன்றும் திட்டுட வேண்டாம், பாபி பரப்பான்னு சொல்லிட வேண்டாம். ராமரை பார்த்து அதெல்லாம் நீங்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணி கிழிச்சது தெரியுமேன்னு விட்டா போதும். அதான் உங்களுக்கு பட்டாபிஷேகம்னு ஏற்பாடு பண்ணாலே நீங்கள் பண்ணி கிழிச்சது தெரியும்னா என் புள்ள மானி, இந்த சொல்லு தாங்க மாட்டா. அதனால என் பிள்ளையை நீ அவமரியாதைப்படுத்திடாத. அதுக்கு மேலே இப்படி சொன்ன உடனே பார்த்து ஒரு ஸ்லோகம் அவ சொல்கிறா. சீதை நிறையா பதில் சொல்கிறா. அம்மா எனக்கு தெரியாதாம்மாங்கிற. ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கான் தந்த வீணை, தஞ்சாவூரில் தந்தத்திலேயே வீணை. லட்ச ரூபா வீணையாக இருக்கட்டும், ஒரு 10 ரூபா கம்பி இல்லாட்டா வாசிக்க முடியுமான்றார். நாதந்திரி வாத்தியதே வீணா.
वाद्यते वीणा नाच
என்ன கோடி ரூபா பென்ஸு கார், 1 கோடி ரூபா பென்ஸு கார், 1 கோடி ரூபாய் காராக இருக்கட்டும், அந்த வீல் சக்கரம் இல்லாட்டா நடக்க ஓடுமா? நாச்சக்ரோ வர்த்ததே ரதா.
वर्तते रथः
அதுபோல 100 புள்ளை அடைஞ்சாலும் ஆத்துக்கார் இல்லாட்டா கௌரவம் கிடையாது.
न शतात्मजा
புத்திராதபி சதாத்ம யாஸ்யாதபி சதாத்மஜா நாபதி சுகமே தேதா யாஸ்யா.
त्वमेतेन यादपि
100 புள்ள இருந்தாலும் ஆத்துக்கார் மாதிரி ஆகுமா? மிதம் ததாதிகி பிதா.
पिता
அப்பா தருவன், அம்மா தருவா, எல்லாரும் தருவா. எவ்வளோ தருவான்னா கொஞ்சம்தான் தருவா. அப்பா கொஞ்சம்தான் தருவா. மிதம் மாதா, அம்மாவும் கொஞ்சம்தான் தருவா. மிதம் சுதா, பிள்ளையும் கொஞ்சம்தான் தருவா.
सुतः
கொடுக்கறதுங்கிறது இல்லாமல் என்னோடது முழுக்க உன்னோடதுன்னு சொல்றோமா ஆத்துக்காரர் ஒண்டிதான். அமிதசகிதாதாரம் பர்த்தாரம் கான பூஜையேது.
भर्तारं कान पूजयेत्
யார் ஆத்துக்காரரை பூஜை பண்ண மாட்டா? அது மாத்திரமில்ல, இது மாதிரிலாம் ஆத்துக்காரர் பெருமையெல்லாம் சீதாதேவி சொல்றா. சந்தோஷப்பட்டாலாம் கௌசல்ய. தம்பந்தமானம் ருததி மாதா சௌமித்ரிமப்ரவீது. இதை பார்த்துட்டே இருந்தார் லக்ஷ்மணசுவாமி. இப்போ அவரை சொல்லிக்கணும். அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணினார், போயிட்டு வரேன்னார். அம்மா கை சுமித்ரா தேவிட்ட 14 வருஷம் காட்டுக்கு ராமரோட கூட போகிறேன், எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு நமஸ்காரம் பண்ணினார். எங்க மாட்டேன்னு விட்டான்னா ராமர் அழிச்சுன்னு போக மாட்டார். சொல்லிக்காம போயிட்டோம்னா பாதி வழியில திருப்பி விட்டுடுவார். பயந்துண்டே எனக்கு அனுமதி கொடுன்னு நமஸ்காரம் பண்ண பார்த்தாராம் சுமித்ரா தேவி கீழே விழுந்து லட்சுமண சுவாமியை தூக்கி நிறுத்தி, ஒன்று 60,000 வருடம் ரங்கநாதனை ஆராதனை பண்ணி லோகத்தை ரட்சிக்கிறதுக்கு ஒரு புள்ள வேணும்னு கௌசல்யாதேவி ராமனை பெத்த பொழுதும் நானும் ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணினே ஒரு புள்ள வேணும்னு. எதுக்கு தெரியுமோ? அந்த புள்ளைக்கு சிஸ்ரூஷ பண்ணுறதுக்காக கேட்டேன். அதனால நான் உன்னை பெத்ததே ராமருக்கு சேவை பண்ணுறதுக்கு தான், வனவாசத்துக்கு தான். சிருஷ்டஸ்துவம் வனவாசாயா, கிளம்பிப்போ, ராமனுக்கு அபச்சாரம் பண்ணாத, தம்பிங்கிற எண்ணத்தை மறந்து அவன்கிட்ட எப்படி தெரியுமோ போகணும், நீ சேவகங்கிற எண்ணத்தில் போகணும், அவனுக்கு சிஸ்ரூஷ பண்ணணும்.
वनवासाय
ராமரையே தசரதனா நினச்சிக்கோ.
சீதையை என்ன நானா நினச்சிக்கோ, ராமர் இருக்கிற காடையே அயோத்தியா நினச்சிண்டு இங்கே என்னோட இருந்தால் எப்படியோ அதே மாதிரி தான் நீ ராமரோடு இருக்கிறது, அதுபோல் கிளம்புன்னு அனுகிரகம் பண்ண ஆசீர்வாதம் பண்ண திவ்யமான ரதத்தில் கொண்டு விட்டுட்டாராம் சுவாமி. கங்கா தீரம் வரையில் கொண்டு விடுன்னு சொல்ல கங்கா தீரம் வரையில் கிளம்புறது, தேர் கிளம்புறது. பார்த்தார் சுமந்திரன், திஷ்டேதி ராஜா சுக்ரோ. சுமந்திரன் தேரை ஓட்டுறார். தசரதன் சிம்மாசனத்தில் உட்கார முடியாமல் ஓடுறாராம், பின்தொடர்றார். நில்லு நில்லு நில்லுங்கிறார். பார்த்தார், உள்ள இருக்கார் ராமர். சுமந்திரன் பார்த்து யாகி யாகி இது போ போங்கிறார்.
राघव
ராமர் நிறுத்தாதே போங்கிறார். தசரதன் நில்லு நில்லுங்கிறார். சுவாமி ஏன் கருணை இல்லாமல் சொல்றாரா? நான் இருந்தா என்ன சந்தோஷமா பட போறார், அழுதுண்டே இருக்க போறார். நாம நகர நகர அழுக குறையும். அதனால சுவாமி போங்கிறார். உடனே ரொம்ப நேரம் சுவாமி போன பாதையே பார்த்துட்டே இருந்தார். இப்படி திரும்பினார் பாருங்க, தசரதன் கண்ணு போயிடுதான். ராமம் மே அனுகதா திருஷ்டி, ராமனோடைய கண்ணு போயிடுது.
अनुगता दृष्टिः
அப்புறம் கண்ணே தெரியல அவருக்கு. கண்ணாட ராமனோட என் கண்ணு போயிடுத்துங்கிறார் தசரதன். என்னை கண் தெரியலையே பிடிச்சி அழிச்சுன்னு போ அம்மான்னு கூப்பிட்டார். கைகையான்னா பக்கத்தில் இருக்கிறவா. அந்த பாவி கையை பிடிப்பேனா கௌசல்யா கூப்பிடுன்னா. இந்த ஞானம் நேத்திக்கு வரக்கூடாதா? இந்த பாவி கையை பிடிப்பேனா கௌசல்யை கூப்பிடு, சாதுமா பாணினா கௌசல்யா என் கையை பிடிச்சிக்கோன்னா. நேராக அழிச்சுன்னு வந்தா ராமர் ஜனங்கள்லாம் தேரில் போய் தலையை கொடுக்குறாளாம், போகக்கூடாது போகக்கூடாதுங்கிறார். இது என்னன்னா எப்பேற்பட்ட ராஜ்யம்னு பார்க்கணும். இதே மாதிரி சூழ்நிலை வந்தால் இப்போ என்ன ஆகும் தெரியுமோ? ட்விஸ்ட் பண்ணி விட்டு ராஜாங்கத்தை எதிர்ப்பான், எகென்ஸ்ட் பார்ட்டியா. இவ்வளவு பெரிய தாபத்தில் ஜனங்கள் கூட வரேன்னு சொன்னாலே தவிர ராஜாங்கத்தை எதிர்க்கவே இல்லை. இப்போ அப்படியா பண்ணுவா? எதிர்காட்டாலும் எதிர்க்க வச்சிருவான் இவன். ராஜாங்கத்தை எதிர்க்க வைப்பான். தசரதனை ஒரு வார்த்தை சொல்லலையே யாரும், கைகையை ஒரு வார்த்தை சொல்லலையே. ஜனங்கள் என்ன சொன்னான்னா என்ன அழிச்சுன்னு போயிடுங்கிற, நீ இல்லாத இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்.
न हूयन्त नापचन् गृहमेधिनः
நாக்னிஹோத்ரான்யஹூயந்தா நாப சமையலே பண்ணலையா யாரும், சமையலே பண்ண மாட்டேங்கிறார். உயிர் போனா கூட நிற்காத அக்னிஹோத்திரத்தை பண்ண மாட்டேங்கிறார்.
अकुर्वन्
சூரியனும் அஸ்தமனத்தை அடைஞ்சு விட்டான். யானைக்கு சாதத்தை உருட்டி உருட்டி கொடுத்தா துதுக்கியால வாங்கி பாகன் மேலே திருப்பி அடிக்கிறது. கண்ணுக்குட்டிகளை ஊட்ட விட்டா தாய் பசு ஊட்ட கொடுக்க மாட்டேங்கிறது. மூத்த புள்ள பிறக்குமா பிறக்குமான்னு பிறந்திருக்கு குழந்தை, அது பசியில் அழறது, அம்மா பால் கொடுக்க மாட்டேங்கிறா.
அசையாம அசைஞ்சுட்டே இருக்கிற பட்சிகள் மரத்தில் ஒரே களையில உட்கார்ந்துருக்கு. கார்த்தாலேந்து இற தேடவே போகல. மிருகங்கள் கூட, பசுபட்சி மிருகங்கள் கூட ராமன்ட்ட உள்ள அபிமானத்தை காண்பிச்சுது அப்படின்னு வால்மீகி சொன்னார். நேராக கங்கா தீரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டார் சுமந்திரன். அக்கறைக்கு வருவேன்னார், சமாதானப்படுத்தி அனுப்பிச்சுட்டார். சுவாமி சுமந்திரனுக்கு திருப்பி அனுப்பிச்சுவிட்டு குகனை சக்கியம் பண்ணிண்டு கங்கையை கடந்து வால்மீகி ஆசிரமத்துக்கு போயிட்டு சித்திரகூடத்தில் போய் தங்கியிருக்கார் சுவாமி. இங்கே என்ன ஆச்சுன்னா திரும்பி வந்தார். 3 நாள் வெயிட் பண்ணினாராம் சுமந்திரன். சுவாமி திரும்பி வராத பொழுது சுமந்திரன் தேரை ஓட்டிண்டு அயோத்திக்கு வந்தால் ஜனங்கள்லாம் வைக்கிறா, இப்படி ராமனை காட்டில் கொண்டு விட்டுட்டியே பாபின்னு வைக்கிறா. இப்படி சுவாமி சுமந்திரன் வருத்தப்பட்டுண்டே தேரை ஓட்டிண்டு வரும்பொழுது நேராக தசரதனை பார்த்து போயிட்டு வந்த சமாச்சாரங்கள்லாம் சொல்லி தசரதனும் ராமர் என்ன சொன்னால், லட்சுமணர் என்ன சொன்னால், சீதை என்ன சொன்னான்னு இப்போ மாற்றி மாற்றி கேட்குறார். போயிட்டு வந்த சமாச்சாரங்கள்லாம் சொல்ல கடைசியில் இதே துக்கமாக இருந்த தசரதன் ஹாராகவ மகா பாதி ராத்திரி எல்லாரும் தூங்குறா. சுவாமி கிளம்பினா 6 நாள் பிரிவு தாங்க முடியாமல் ஹாராகவ மகாபாகோ ஆமய ஆமமாயா சனாசனா ஆபித்ரு பிரியமே நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியலையே ராமா, எனக்கு அப்படியே வறண்டு வறண்டு போகிறதே, நெஞ்செல்லாம் எரியறதே, ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டா தேவலாம் போல இருக்கே.
महाबाहो हाममायासनासना प्रियमे नाथा
ஆமம ஆயாசனாசனா, நீ பக்கத்தில் இருந்தால் தூங்குவையா, ஏதாவது ஜில்லுன்னு பாலை குடுப்பியே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே ராமா ராமா, நீ எங்கே இருக்கேன்னு தெரியலையே, ராமா ராமா ராமான்னு சொல்லிண்டே ஜீவனை விட்டுட்டார்.
यासनासना।
மறுநாள் கார்த்தால வந்து பார்த்தா காலமாயிட்டார். உடனே சீக்கிரமாக செல்லக்கூடிய தூதர்களை விட்டு சமாச்சாரத்தை சொல்லாமல் பரதசத்ருகுணால அழிச்சுன்னு வர சொல்ல 15 நாள் ஆச்சான் வந்து சேர்றதுக்கு. போக வர 15 நாள். அது வரைக்கும் தசரதனுடைய சரீரத்தை ரட்சிச்சு இருந்திருக்கு. அந்த டெக்னிக்கெல்லாம் இருந்திருக்கு. அப்படி காப்பாற்றிருக்கா உடம்ப. அவன் வந்த உடனே தசரதனுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களெல்லாம் பண்ணணும். இங்கே தசரத சக்கரவர்த்தி இப்படி காலமானது தெரியாதவனும் வந்துட்டார் பரதன். எல்லா கோவிலும் பூட்டிருக்கு. கொடி கம்பத்தில் அரைக்கொடியில் அரைக்கம்பத்தில் பறக்கிறது கொடி. யாராத்துலேயும் கோலம் போடலை. ஒரே நிமித்தமே நன்னாலேன்னு பயந்துட்டு யாரை பார்த்தாலும் முகத்தை திரும்பின்னு போறா.
என்னன்னே புரியலையேன்னு கௌசல் கைகையினுடைய அரண்மனைக்கு போகிறார். அங்கே போய் அப்பா அம்மா அப்பா எங்கே அப்பா எங்கேங்கிறார். அவன் நல்லா சோஃபாவில் உட்காந்துருக்கா, ஃபேனை ஃபுல்லாக வச்சுண்டு. இவனை பார்த்தோன்னே எழுந்துன்னு ஓடி வந்து கட்டிண்டா. அது இருக்கட்டும், அப்பா எங்கே? அப்பாவோட மெத்த சுருட்டி வச்சிருக்கே, அப்பா இல்லையா இங்கே? கௌசல்யினுடைய அம்மாவோட அரண்மனைக்கு போயிட்டாரா? அப்பா என்னாச்சு அப்பா என்னாச்சுங்கிற. உடனே என்னடா அப்பா அப்பாங்கிறேன்னு இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணுற வயசு வந்துடுத்து உனக்கு, இன்னும் குழந்தை மாதிரி அப்பா அப்பாங்கிறே. இந்த லோகத்தில் உள்ள ஈ எறும்புலேருந்து சர்வபூதங்களும் எந்த லோகத்துக்கு போமோ அந்த லோகத்துக்கு உங்கள் அப்பா போயிட்டார். அசால்ட்டாக சொல்கிறாங்க. உடனே பபாத சகசா அப்படியே மயங்கி விழுந்து விட்டார் பரதாழ்வார்.